அல்லாஹ் என்று சொல்லும் போது அல்லாஹ் கேட்பான், அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான், நீ அல்லாஹ்விடம் போய் நிற்க வேண்டும், நாளை மறுமை இருக்கிறது என்று சொல்லும் போது அது கணக்கில்லாமல் போகிறது என்றால் என்ன முடிவு? நம்முடைய உள்ளங்கள் கரை படிந்து செத்து போயிருக்கின்றன. அல்லாஹ் பற்றி பேசக்குள்ள கணக்கில்லை. ஸ்கூல்ல வந்த டீச்சர் சொல்லுவார், ஆசிரியர், உம்மா சொல்லுவா, வாப்பா சொல்லுவா. அதே போன்று சில நேரங்களில் நண்பர்கள் சொல்லுவாங்க, பாங்கு சொல்லுது, நம்ம தொழாம இப்படி செஞ்சிட்டு இருக்கிறது அல்லாஹ்க்கு பிடிக்காது, இது வேணாம், நாளைக்கு அல்லாஹ் கிட்ட போய் நிற்கணும் என்று சொல்லக்குள்ள சில சகோதரர்கள் சும்மா சும்மா போவாங்க. சிலர் சொல்லுவாங்க, சும்மா உனக்கு வேற வேலை இல்லை, யார் உனக்கு சொல்லி தந்தது? இந்த கரை படிந்த செத்துப்போன உள்ளத்தோடு இருக்கிற ஒருவனால் நிச்சயமாக வெற்றி பெற முடியாது. அதே மாதிரி அல்லாஹுடைய வேத வசனங்கள், குர்ஆன் வசனங்களை ஓதி காண்பிக்கும் போது நமக்கு பயம் வரணும், நம்முடைய ஈமான் அதிகரிக்கணும்.